அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் அதிகமாக போட்டால் Side effect வருமா டாக்டர்? இது நிறைய பேர்த்துக்கு இருக்க சந்தேகம். பொதுவாக இன்சுலின் எடு எடுத்துக்கிறவங்ககிட்ட கண்ட்ரோலில் இல்லை, உங்கள் டோஸ் அதிகப்படுத்தணும்னு சொல்லும்போது பலரும் வந்து டாக்டர் வேண்டாமே, நான் டயட்லேயே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறேன், இந்த டோஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ண வேண்டாமே, ஏன்னா இன்க்ரீஸ் பண்ணால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது, இல்லைனா வந்து வியாதி முத்திருச்சோன்னு பயமாக இருக்குது, இப்படின்னு பல சந்தேகங்கள் அவங்க மனசில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சந்தேகங்களுக்கு தெளிவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். முதல்ல வந்து இந்த இன்சுலின் எடுத்துக்கிறவங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கிறதுக்குரிய காரணங்களை பார்த்துருவோம். முதல் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இம்ப்ராப்பர் இன்சுலின் டெக்னிக்னு சொல்லுவோம். இன்சுலின் இன்ஜெக்ஷன் டெக்னிக், அதாவது ஊசி செலுத்தும் முறை, இன்சுலின் ஊசி செலுத்தும் முறை தவறாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இன்சுலின் எடுத்துக்கிறவங்கள ஆய்வுகள் படி இருபது சதவீதம் பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனைனாலேயே கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. அதாவது சரியாக இன்சுலின் எடுத்துக்காதனால. பொதுவாக இன்சுலின் எப்படி வந்து நம்ம உடம்புல வேலை செய்யுதுங்க புரிஞ்சிட்டோம்னா ஏன் அந்த முறை வந்து முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நார்மலாக இன்சுலினோட ஹாஃப் லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவு. அதாவது நம்ம உடலுக்குள்ளே இன்சுலின் ரத்தத்துக்குள்ளே போச்சு அப்படின்னா மூணு நிமிஷத்துக்குள்ளே அது வந்து அதோட வேலையை முடிச்சுட்டு வெளில போயிடும். வெரி வெரி ஷார்ட் ஹாஃப் லைஃப்னு சொல்லுவோம். ஸோ இதனால் நம்ம இன்சுலினை மாத்திரையாவோ இல்லை டைரெக்டாக ஐவி இன்ஜெக்ஷனாவோ எடுத்துக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால தான் இன்சுலினை வந்து இன்ஜெக்ஷனாக எடுத்துக்கிறோம். எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா சப்க்யூட்டேனியஸ் டிஷ்யூன்னு சொல்லுவோம். அதாவது வந்து நம்மளோட தோல், தோலுக்கு கீழே இருக்கிற கொழுப்பு பகுதி, அந்த கொழுப்பு பகுதியில் அந்த இன்சுலின் போய் நிற்கணும். அப்போ இந்த சப்க்யூட்டேனியஸ் டிஷ்யூவில் இருந்தால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்சுலின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி போகும். ஸோ இப்படி போடையில் இந்த இன்சுலின் சரியாக போடாமல் போது தோலுலையோ இல்லை தோண்ட தோலை தாண்டி சதைப்பகுதியிலையோ போகும்போது அது இன்சுலின் வேலை செய்கிற தன்மை மாறுபடும். அதே போல் திரும்ப திரும்ப ஒரே இடத்துல அந்த ஊசி, நிறைய பேர்த்துக்கு சௌரியமாக இருக்குது வயிற்றுல போடணும்னா ஒரே இடத்துல போடுவாங்க. அப்போ அந்த போடுற இடத்துல கட்டியாக ஃபார்ம் ஆகிறது. அந்த இடத்துல திரும்ப திரும்ப ஊசி போடும்போது ஊசி மருந்து வேலை செய்யாமல் போகிறது. அதே போல் ஊசி போடுற அந்த ஆங்கிள் நேரடியாக தொண்ணூறு டிகிரியில் வச்சு ஊசி போடாமல் அறுபது டிகிரி எழுபது டிகிரி சாய்வான முறையில் போடுறது. இப்படி பல காரணங்கள் இருக்குது. இதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் இன்சுலின் போடும் முறை அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ முதல் விஷயம் வந்து இன்சுலின் போடும் முறை தவறாக இருக்கிறது, இன்சுலின் போட்டும் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கிறது முதல் காரணம். அடுத்து ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலினோட தரம் குறைவாக இருக்கிறது, இல்லைன்னா இன்சுலினை சரியாக ஸ்டோர் பண்ணாமல் இருக்கிறது.
பொதுவாக இன்சுலின் அப்படிங்கிறது வந்து கோல்டு செயினில் வந்து தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். அதாவது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்க temperature two to eight degrees டெம்பரேச்சரில் தான் அதை ஸ்டோர் பண்ணணும். அப்போது நம்மக்கிட்ட வர வரைக்கும் அந்த two to eight degree storage இருந்ததுன்னா தான் அந்த இன்சுலினோட தன்மை முழுசாக இருக்கும். அது இல்லாத பட்சத்தில் அந்த இன்சுலின் வேலை செய்கிற தன்மை குறைவாக இருக்கும். அதுதான் புவர் குவாலிட்டி இன்சுலின்னு சொல்கிறோம். ஸோ அதனால் இன்சுலின் வாங்கும்போது எப்போவுமே ஃப்ரிட்ஜிலிருந்து உங்களுக்கு வருதாங்கிறத நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணி வாங்கணும். நல்ல பெரிய கோல்ட் ஸ்டோரேஜ் இருக்கிற மெடிக்கல் ஷாப்ஸு அந்த மாதிரி இருக்கிறத வாங்கணும். சில நேரங்களில் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற இடத்துல வெளியே எதுவும் வச்சுட்டாங்க அப்படின்னா அதோட எஃபிகசி, அதோட வேலை செய்கிற தன்மை வந்து குறையிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சுருங்கம்மா டாக்டர்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஓப்பன் ஒரு இன்சுலின் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நாலு வாரத்துக்கு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு டிகிரி மேக்ஸிமம் அதுக்குள்ளே வச்சுக்கலாம். அது இல்லாமல் டைரக்ட் சன்லைட்டில் படுறதோ இல்லை வந்து கார்லேயோ பைக்லேயோ நம்ம வந்து டேஷ்போர்டுக்குள்ளே உள்ளே வந்து பவுச்சில் வச்சுட்டு போகும்போது சூடு பட்டுச்சுன்னா, ரொம்ப சூடாச்சுன்னா அதோட தன்மை குறையலாம். அதனால் எப்பவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போ போகும்பொழுது ஒரு கூல் கேரி கேஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் ரூம் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நார்மல் டெம்பரேச்சருக்குள்ளே வச்சுருந்தா போதும். சூடு படுற இடத்துல வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு டிவி பக்கத்துலேயோ இல்லை வந்து ஏதாவது வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது பக்கத்துலேயே வைக்கக்கூடாது. அதோட சூடு வந்து இந்த எஃபிகசியை குறைக்கலாம். ஃப்ரிட்ஜு இருக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. சம்மர் ரொம்ப டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க ஒரு பானையில் கூட வந்து அவங்க வந்து மூ தண்ணி வச்சு கீழே மேலே மூடி வச்சு அது மேலே வச்சு ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வைக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் நாலு வாரம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதை வச்சுக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட வர வரைக்கும் ரெண்டுலேருந்து எட்டு டிகிரியில் மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ ரெண்டாவது poor storage or poor quality of insulin. மூணாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மாவுச்சத்து சாப்பிட்றது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இன்சுலின் போட்டால் நான் என்ன வேணால் சாப்பிடலாம். அப்போது இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கவங்க உணவு கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் அவங்க சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். அது இல்லாமல் அதிகப்படியான மாவுச்சத்தை எடுத்து வாழ்க்கை முறை மாற்றத்தை கடைபிடிக்காமல் இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு சர்க்கரை உயரத்தான் செய்யும். அப்போது இன்சுலின் டோஸை அதிக அதிகரிக்கிறக்கூடிய காரணம் இதுவாகவும் அமையலாம். ஸோ இந்த முதல் சொன்ன மூணு காரணங்களுமே வந்து நம்ம செய்கிற தெரியாமல் செய்கிற விழிப்புணர்வு இல்லாத செய்கிற ஒரு சில தவறுகள்னால நடக்குது. அடுத்தது நாலாவது காரணம் பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வந்து இன்சுலின் வேண்டான்னு நினைக்கிறவங்க இது கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது வந்து நம்ம ஒரு இருபது யூனிட் கொடுத்துருப்போம், டாக்டர் வந்து இருபது யூனிட் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க வேணும்னுட்டே டோஸை வந்து குறைவாக போட்டு இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டு இன்சுலின் போட்டால் பிரச்சனை ஆகும் அதுன்னு யோசிச்சுட்டு டோஸை குறைவாக போட்டுட்டு எனக்கு இன்சுலின் சுகர் ஏறுது, இன்சுலின் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி சில மால் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் டாக்டர் அது தெரியாமல் டோஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. ஆனால் வந்து அவங்க போடுற டோஸ் ரொம்ப குறைவாகவே இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
அடுத்து அஞ்சாவது வந்து நம்ம இது யாருமே செய்யாத தவறு, அதாவது அறிஞ்சு செய்கிற ஒரு தவறு கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்சுலின் எதிர்ப்பு எதிர்ப்பு நிலை. இந்த இன்சுலின் எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது பொதுவாக சர்க்கரை வர்றதுக்கு அதுதான் முக்கியமான காரணம். ஆனால் தீவிர இன்சுலின் எதிர்ப்பு நிலை சில நேரங்களில் வந்து நம்ம உடம்பு உடலில் ஏற்படுற சில மாற்றங்கள்னால உருவாகலாம். உதாரணத்துக்கு ஒபிசிட்டி, அதிக உடல் பருமன் இருக்கும்போது இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாக இருக்கலாம். சில நேரங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இப்போ பெண்களுக்கு பல நேரங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும் ப்ரெக்னன்சி டைமில், அதே போல் மாதவிடாய் டைமில், மென்ஸ்ட்ரேஷன் முடியும் போதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து மெனப்பாஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரலாம். அந்த நேரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்சுலின் வேலை செய்கிறது குறைவாக இருக்கும். ஏன்னா இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இன்சுலினோட டோஸ் அதிகப்படுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ் அப்படின்னா இப்போ நார்மலாக இருக்கிற நம்ம டென்ஷன்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் கிடையாதுங்க, அது எல்லாத்துக்கும் இருக்கிறது. அதனால் வந்து இன்சுலின் எதிர்ப்பு நிலை அதிகமாகும்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப தீவிரமான ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு பெரிய ஃபைனான்ஷியல் லாஸ் வந்துருச்சு, இல்லை ஃபேமிலியில் யாராவது இறந்து போயிட்டாங்க, இல்லை ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க நம்ம ஹர்ட் பண்ணிட்டாங்க, ஒரு டைவர்ஸ், இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் வந்து தீவிரமாக இருக்கிற கட்டத்தில் வந்து இந்த மாதிரி சிவியர் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதிகப்படியான இன்சுலின் எதிர்ப்பு நிலை வரலாம். இந்த நிலையில் நிச்சயமாக நம்மளோட இன்சுலின் டோஸ் வெகு அதிகமாக தேவைப்படலாம். ஸோ இப்போ நான் சொன்னதுலேயே வந்து இந்த கடைசி ஒரு நிலை மட்டும்தான் வந்து இந்த இன்சுலின் அதிகமாக உண்மையிலேயுமே தேவைப்படுறது. மித்த நாலு நிலையும் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ணுற தவறுகள்னால வருது. அதை சரி செஞ்சிட்டனாலே நம்மளால் இன்சுலின் அதிகப்படுத்தாமையே சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். சரி, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இன்சுலின் அப்படின்னு போட்டுட்டாலே உங்கள் சர்க்கரை குறையாது. இன்சுலின் ஆரம்பிக்கிற எல்லா பேஷண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் பொதுவாக வந்து ஒரு வாரத்தில் வாங்க, பதினஞ்சு நாளில் வாங்க, அட்லீஸ்ட் ஒரு மாதத்துல நீங்கள் வந்து காமிங்க, அடிக்கடி சுகர் செக் பண்ணுங்கன்னு சொல்கிறது உண்டு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் இன்சுலின் செயல்படுற தன்மை மாறுபடும். அது வந்து இன்சுலின் ரிசெப்டார் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம். இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் மாறுபடும் பல காரணங்கள்னால. ஸோ இந்த சென்சிட்டிவிட்டி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் ஒரு பேசிக் டோஸ் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். இது இல்லாமல் நமக்கு இன்சுலின் நம்ம எடுத்துட்டோம் உடனே நம்ம சர்க்கரை குறைஞ்சிரும்னு நினச்சா அப்படி அது தவறாக தான் இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் பேர்த்துக்கு வந்து ஆரம்பித்த உடனே குறையும். மிச்சம் ஐம்பது சதவீதம் பேர்த்துக்கு அடிக்கடி செக் பண்ணி இன்சுலின் டோஸை அதிகப்படுத்த வேண்டும். இது ஏன் இந்த இன்சுலின் டோஸ் அதிகப்படுத்த வேணும் அப்படின்னா, சின்ன புரிதலுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாக வந்து நம்ம இன்சுலின் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம், நம்ம குளுக்கோஸை செல்லுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு. ஸோ ஒரு லாக் அண்ட் கீன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வந்து ஒரு பூட்டு, அந்த பூட்டுக்குரிய சாவி. ஸோ நம்ம செல்லு வந்து பூட்டி இருக்குது, அந்த பூட்டை திறக்கறக்குரிய சாவி இன்சுலின். அந்த இன்சுலின் போய் அந்த பூட்டை திறந்தது அப்படின்னா நமக்கு வந்து சர்க்கரையெல்லாம் உள்ளே போய்டும், ரத்த சர்க்கரை அளவு குறைஞ்சிடும். இதுதான் மெக்கானிசம்னு வச்சுக்கோங்க, புரிதல்காண்டி. இப்போ ஏன் ஒரு சிலருக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்சுலின் எதிர்ப்பு நிலை இருக்கிறவங்களுக்கு, இப்போ இன்சுலின் சென்சிட்டிவிட்டி நல்லா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூட்டிருக்கும், எல்லாமே வெளிப்படையாக இருக்கும். அப்போது போகிற இன்சுலின் எல்லாமே வேலை செஞ்சு திறக்க ஆரம்பிச்சிரும், சீக்கிரமாக சர்க்கரை குறைஞ்சிரும். அப்போ தேவையான இன்சுலினோட அளவு கம்மியாக இருக்கும். இதே இன்சுலின் எதிர்ப்பு நிலை இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூட்டுகளோட அளவு குறைவாக இருக்கும். அதே போல் பூட்டுகள் அங்கங்கே ஒளிஞ்சிருக்கும். இந்த ரிசெப்டார்ஸ் அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கும். இந்த ரிசெப்டார்ஸை கண்டுபிடிச்சி நம்ம அந்த பூட்டை செலுத்தி ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம இன்சுலின் ரத்தத்துக்குள்ளே போனோன்னு நான் சொன்னேன் வெரி ஷார்ட் ஹாஃப் லைஃப்னு, மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அது வேலையை முடிச்சுட்டு போயிடும். அதனால் ஒரு வேளை பூட்டு கிடைக்கலன்னா அது வந்து டெஸ்ட்ராய் ஆகி அது அழிஞ்சு போயிடும். அப்போ நிறைய இன்சுலின் கொடுத்தா தான் அந்த பூட்டு எங்கே இருக்குன்னு தேடி அந்த சாவியை ஓப்பன் பண்ணும். இது வந்து ரொம்ப கொலோக்கியலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன், ஏன் ஒரு சிலருக்கு அதிகமாக தேவைப்படுது. ஸோ சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் அளவு கம்மியாக இருக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டி குறைவாக இருக்கிறவங்களுக்கு, ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் அதி அளவு அதிகமாக தேவைப்படும். இந்தியாவில் லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடி, ஒரு ஆய்வு வந்து பெரிய அளவில் இந்தியாவோட எல்லா பகுதியிலையும் பண்ணுது. அது பண்ணதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இன்சுலின் போடுறவங்க எண்பது சதவீதம் பேர், அதாவது பத்தில் எட்டு பேர்த்துக்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை, ஹெச்பிஏஒன்சி கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இன்சுலின் இனிஷியேட் பண்ணிடுறாங்க, ஆனால் இன்டென்சிஃபை பண்ணுறதில்ல. அதாவது இன்சுலின் போட ஆரம்பிச்சிடுறாங்க, போட ஆரம்பிச்சோன்னையுமே நமக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் வந்துடும், ரொம்ப நாள் விட்டுருவாங்க. நிறைய பேர் அதை அதிகப்படுத்துறதுக்கு விருப்பப்படலை. ஆனால் உங்களுக்கு தேவையான அளவு இன்சுலின் எவ்வளோன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி இன்டென்சிஃபிகேஷன் பண்ணாதனால தான் இன்சுலின் போட்டாலும் உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கிறது. சரி, இந்த இன்சுலின் அதிகப்படுத்துறது எவ்வளோ வரைக்கும் நமக்கு தேவைப்படலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறது பாயிண்ட் டூ யூனிட்ஸ் பர் கிலோகிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நார்மலாக எவ்வளோ தேவைப்படும்னா ஒரு கிலோவுக்கு ஒரு யூனிட். அப்போ ஒருத்தருக்கு அறுபது கிலோ இருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அறுபது யூனிட் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அறுபது யூனிட் தேவைப்படலாம். இது நார்மல். இதுவே இன்சுலின் எதிர்ப்பு நிலையில் இருக்கிறாங்க, ரொம்ப தீவிரமான இன்சுலின் எதிர்ப்பு நிலையில் இருக்காங்கன்னா சில பேர்த்துக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டு யூனிட் அதுக்கு மேலே கூட தேவைப்படலாம். அப்போது ரெண்டு யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது கிலோ இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது யூனிட் வரைக்கும் கூட தேவைப்படலாம். ஆனால் இது தொடர்ந்து இருக்காது. அவங்களோட வாழ்க்கை முறை மாற்றத்தை கடைபிடிச்சி உணவு உணவியல் மாற்றம் பண்ணாங்க அப்படின்னா அந்த இன்சுலின் எதிர்ப்பு நிலை நிச்சயமாக குறையும், இன்சுலின் எடுத்துக்கிற அளவும் குறையும். இந்த இன்சுலின் எதிர்ப்பு நிலை இருக்கிறவங்களுக்கு தான் அதிகப்படியான இன்சுலின் தேவைப்படும். நிச்சயமாக அந்த அதிகப்படியான இன்சுலின் போடுறதுனால உள்ள உறுப்புகள் பாதிப்படையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஒரு சிலருக்கு வெயிட் கெயின், உடல் எடை கூடுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை எப்படி டேக்கிள் பண்ணுறது, இந்த இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையும் குறைக்கணும், உடல் எடையும் கூடக்கூடாது அப்படின்னா அதுக்கு சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உணவில் மாவுச்சத்தை குறைக்கணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? பொதுவாக சர்க்கரை இருக்கவங்களுக்கு எவ்வளவு தூரம் மாவுச்சத்தை குறைக்கணுமோ அவ்வளோ தூரம். பொதுவாக என்னோடய பேஷண்ட்டுக்கெல்லாம் நான் வந்து நில் கார்போஹைட்ரேட் டயட்னு சொல்லுவோம். அதாவது காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்டில் கார்போஹைட்ரேட், டைரக்ட் கார்போஹைட்ரேட் எதுவுமே இருக்காது. எல்லாமே பயிறு, சுண்டல், பருப்பு, முட்டை, இந்த மாதிரி, அதாவது புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக எடுத்து மாவுச்சத்தை சுத்தமாக குறைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையை வந்து வெகுவாக குறைக்க முடியும். அதே போல் அதிக இன்சுலின் எடுத்துக்கிறதுனால ஏற்படுற உடல் எடை கூடுறதையும் நம்மளால் நிச்சயமாக குறைக்க முடியும். ஸோ நிச்சயமாக இன்றைக்கி வீடியோலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்சுலின் அதிகமாக தேவைப்படுறதுக்கு நம்ம இன்சுலின் சரியாக போடாத ஒரு காரணம், சரியாக ஸ்டோர் பண்ணாத ஒரு காரணம், அதே போல் அதிகப்படியான உணவு எடுத்துக்கிறது ஒரு காரணம், இன்சுலின் டோஸ் சரியாக வச்சுக்காதது ஒரு காரணம். இந்த நாலு காரணங்களுக்கு அஞ்சாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இந்த அஞ்சாவது காரணம் மட்டும்தான் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. மிச்ச நாலு காரணங்களும் நம்மளால் சரி பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. இன்சுலின் ஆரம்பித்தாலே சர்க்கரை கட்டுப்பாட்டில் வராது. உங்களுக்கு தேவையான டோஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாத வரைக்கும் உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதுக்கு தேவையான அளவு இன்சுலின் அதிகரிக்கலாம், அது தவறு கிடையாது. நார்மலாக ஒருத்தருக்கு ஒரு யூனிட் பர் கேஜி, அதாவது அறுபது கிலோனா அறுபது யூனிட் தேவைப்படும். சிலருக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கவங்களுக்கு நூற்றி இருபது யூனிட் வரக்கூட தேவைப்படும். அதனால் தவறு கிடையாது சர்க்கரையை கட்டுப்பாடு பண்ணுற வரைக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கு, இன்சுலினோட அளவை குறைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் மாவுச்சத்தை வெகுவாக குறைக்கிறதும் உடற்பயிற்சியை அதிகப்படுத்துறதும். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சில கருத்துக்கள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை இன்சுலின் போடுறவங்களுக்கு, அதிகமாக இன்சுலின் போடுறவங்களுக்கு, இன்சுலின் போடுற பயப்படுறவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம், சர்க்கரையை வெல்வோம். நன்றி, வணக்கம்.